ஒரு நாட்டுல என்ன நடக்கணும்ன்றத அங்க இருக்கிற முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ இவங்களோட ஒரு டீம் உட்கார்ந்து பேசி இதுல என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் டிஸ்கஸ் பண்ணி செயல்படுத்துவதை போல ஒரு தேவ புள்ள கர்த்தரோட பேசினா இது வரைக்கும் நடக்காததெல்லாம் நடக்கும். பிரேயர்ன்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. பிரேயர்ன்றது மிக ஒரு கனமான காரியம். அந்த பிரேயர் பண்ற ஒரு பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு பாத்தீங்களா, அதே நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம்ன்ற. பிரேயர்ன்றது நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, ரொம்ப நாள் ஜெபம் என்ன மாதிரி ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்தவங்க பிரேயர் பண்ணுவாங்க, எவ்ரிபடி பிரேஸ். அதாவது பிரேயர்ன்றது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் இல்ல. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருமே எல்லா கடவுள்கிட்டையும் என்ன பண்றாங்க, பிரேயர் பண்றாங்க. ஜெபம் என்பது ஒரு மத வழிபாடாக மாறிவிட்டது. ஆனா இன்னைக்கு நான் உங்க உங்க கண்கள்லாம் திறக்கப்படும்படி சொல்றேன், ஜெபம் என்பது ஒரு மத வழிபாடு அல்ல, தேவனோடு பேசுகிற நேரம். ஜெபம்ன்றது ஒரு வழக்கமா செய்யறோம். நாங்க காலையில எந்திரிச்சு பிரேயர் பண்ணுவோம், ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரேயர் பண்ணுவோம், அஞ்சு தடவை பிரேயர் பண்ணுவோம்னு நீங்க உட்கார்ந்து நீங்களா பண்ற பிரேயர்ல நீங்களும் அவரும் பேசுகிற நேரம் தான் ஜெப நேரம். Prayer is all about communicating with God. இந்த பிரேயர் சீக்ரெட்ஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் சொல்றேன், பிரேயர்னாலே நீங்க பல காரியத்தை சாதிச்சிருவீங்க. By by praying, just by praying. See, அந்த வசனத்தை வாசிக்கலாமா? யாக்கோபு அஞ்சு பதினெட்டா? யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு வசனத்தை வாசிங்க.
எலியா என்பவன் நம்மைப் போல் பா நம்மைப் போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும்
கவனிங்க, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும்,
மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான்.
ஓகே, ஆ
அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை.
சி இந்த உலகத்துல சிலது நடக்கணுன்றதுக்காக கர்த்தரோட பேசுற நேரம் தான் ஜெப நேரம். பிரேயர்ன்றது தேவனோட பேசி, சி ஒரு ஒரு நாட்டுல என்ன நடக்கணுன்றத அங்க இருக்கிற முதலமைச்சரோ பிரதம மந்திரியோ இவங்களோட ஒரு டீம் உட்கார்ந்து பேசி இதுல என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் டிஸ்கஸ் பண்ணி செயல்படுத்துவதை போல ஒரு தேவ புள்ள கர்த்தரோட பேசினா இது வரைக்கும் நடக்காததெல்லாம் நடக்கும். ஆமென். சி பிரேயரை வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, your privilege to meet with God, தேவனோடு பேசுகிற ஒரு நேரம். சி ஒரு ஒரு மிகப்பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த ஷார்ட் டைம்ல என்ன பேசுவீங்க? அப்ப பேச போறதுக்கு முன்னாடி மைண்ட்ல பயங்கர ப்ரிப்பரேஷன் போகும். இது சொல்லலாமா, இதை பத்தி சொல்லலாமா, நம்ம ஊர்ல இப்படி ஒரு தேவை இருக்குது, அவங்களுக்கு தெரியப்படுத்தலாமா, இதை செய்ய சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் அவங்களுக்கு பவர் இருக்குது, அவங்களால அதை செய்ய முடியும், இவங்க நினைச்சா அதை செய்ய முடியும்னு போது நம்மளால செய்ய முடியாததை அவங்கள்ட்ட போய் சொல்றோம். சார் எங்களுக்கு இப்படி ஒரு தேவை இருக்கு, யாராலையும் செய்ய முடியல, நீங்க நினைச்சா என்ன பண்ணலாம், செய்யலாம். அப்போ ஒரு அதிகாரியை பார்க்கும் போது என்னால முடியாதது, எங்க ஜனத்தினால முடியாதது, நீங்க நினைச்சா முடியும்னு பேசுவேன்னா, வானத்தையும் பூமியும் படைச்ச ஆண்டவர்கிட்ட பேசும்போது யாராலையும் முடியாததை நான் கர்த்தர்கிட்ட கொண்டு போறேன், கர்த்தரோடு பேசுகிறேன். ஆண்டவரே வாழ்க்கையில சூழ்நிலை மாறணும், தேவைகள் சந்திக்கப்படணும். I am speaking with God. ஜெபம் என்பது தேவனோடு பேசுகிற நேரம். சி பிகினிங்ல இருந்து இது எப்படி எல்லாம் மாறுச்சு, இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். இப்போ நீங்க எங்க ஜெபம் பண்ணலாம், எப்படி ஜெபம் பண்ணலாம், எப்படி ஜெபம் பண்ணா நடக்கும்னு சில விஷயத்த ரொம்ப வேகமா சொல்லி நான் இன்னைக்கு முடிக்க விரும்புறேன். கவனிங்க. ஃபர்ஸ்ட், In the beginning there was no prayer. Eden தோட்டத்துல ஜெபம்னு ஒன்னே கிடையாது. ஏன்னா அவர்கள் தேவனோடே இருந்தார்கள். தேவனோட அப்பாயின்மெண்டே தேவை கிடையாது. ஏன்னா அவங்க யாரோட தான் இருக்கிறாங்க? தேவனோடு தான் உலாவிக் கொண்டே இருக்கிறார்கள். They were living in the realm of God. தேவனுடைய தளத்திலே வாழ்ந்தவனுக்கு ஜெபம்னு ஒண்ணு தேவையே கிடையாது. ஏன்னா அவன் வாழ்க்கையை கர்த்தரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கான். மனுஷன் கர்த்தரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கான். மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில எதுவுமே கிடையாது. அவன் நினைச்சா கர்த்தர்ட்ட பேசலாம், கர்த்தரை பார்க்கலாம். தேவன் மனுஷனோட உலாவிட்டு இருந்தாருன்னு வேதம் சொல்லுது. They were living together. Eden அப்படின்ற இடத்துல ஒரு தோட்டத்துல தேவனும் மனுஷனும் வாழ்கிறார்கள். அங்க ஜெப நேரம் கிடையாது, ஆராதனை நேரம் கிடையாது. ஏன்னா அது காட் ரெல்ம். நான் சொல்லட்டுங்களா? You need not pray in heaven. பரலோகத்துக்கு போய் நீங்க ஜெபம் பண்ண தேவையே கிடையாது. அங்க கர்த்தரோட இருப்பீங்க. அங்க உங்களுக்கு பிரேயர் தேவை கிடையாது. பிரேயர் உங்களுக்கு எங்க தேவைன்னா இங்க இருக்கப்பதான் பிரேயர் லேர்ன் பண்ணணும். பிரேயர் வந்து learning to live with God on this earth. பூமியில வாழும்போது கர்த்தரோட வாழ பழகுவதுக்கு பேர் தான் ஜெபம். ஸோ அங்க போய் எனக்கு ஜெபம் தேவை தேவைப்படலை, அங்க தேவைப்படாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மனுஷனை படைக்கும் போது மனுஷன் ஜெபிக்க வேண்டிய கட்டாயமே அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஜெப நேரம் தேவையில்லை. ஏன்னா அவன் காட் ரெல்ம்ல இருக்கிறான். தேவனுடைய தளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில எதுவும் கிடையாது, எந்த வித்தியாசமும் கிடையாது. அவரை போல இருக்கிறான். சூப்பரா இருந்துச்சு. பிரேயர்ன்றது எங்க தேவைப்படுதுன்னா, என்னைக்கு மனுஷனுக்கும் தேவனுக்கும் பிளவு உண்டாகுதோ அன்னைக்குதான் பிரேயர்ன்ற ஒண்ணு தேவைப்படுது. என்னைக்கு மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு பிளவு ஏற்படுகிறதோ அன்றைக்கு தான் மனிதன் போய் தேவனை சந்திக்க வேண்டிய, அப்பாயின்மெண்ட் கேட்க வேண்டிய, கூப்பிட வேண்டிய, கேட்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுகிறான். பாவம்னு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷன் தேவனை தேட வேண்டியதாயிருச்சு. ஏன்னா மனுஷன் கண்ணுக்கு இப்ப தேவன் மறைவா இருக்கிறார். அவன் மனசுல சத்துரு ஆயிட்டான். அவன் தேவனை விட்டு தூரமா இருக்கிறான். அதனால எனக்கெல்லாம் உதவி செய்வீங்களா, எனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி தேவனை கேட்கிற நிலைக்கு தள்ளப்பட்டான். அதுக்கு முன்னாடி பாருங்க, அவன் கேட்கறதுக்கு முன்னாடியே கர்த்தர் எல்லாமே செஞ்சிருந்தார். ஏதேன்ல அவன் எனக்கு இது வேணும்னு அவனுக்கு தேவையை கர்த்தர் வைக்கவே கிடையாது. காட் ரெல்ம்ல எல்லாமே அவனுக்கு நிறைவாய் இருந்தது. ஆமென்.